இந்திய டீம் வந்துட்டு பங்களாதேஷ்க்கு எதிராக ஒரு விஸ்வரூபமாக கம்பேக் பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து தெரித்த ஸ்டம்பு அண்ட் அடுத்த பும்ராவாக மாறி இருக்காருங்க நம்ம தமிழர் நட்டு என்றே சொல்லலாம். நடுங்கிய பங்களாதேஷ் அதாவது ஒன்றுக்கு போயிட்டாங்க என்றே சொல்லலாம். வேர்ல்டு பவுலர்களை ஒரு மேட்ச்ல எல்லாரையும் ஒரே மேட்ச்ல ஓவர்டேக் பண்ணி ஒத்தாளு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. அடுத்த பும்ராவுக்கு மேலே வந்துட்டு விஸ்வரூபம் எடுத்திருக்காரு நம்ம தமிழர் நட்டு. இவருக்கு ஏன்டா வாய்ப்பு கொடுக்கலன்னு பலருமே விமர்சனம் பண்ணாங்க. பட் அரசியல் பண்ணி நம்ம தமிழக வீரர்களை அழிக்கிறாங்க என்று சொல்லாங்க. ஆள சிறந்த திறமை இருந்தும் ஓரம் கட்டுறாங்க. இனிமே ஓரம் கட்ட முடியாது. ஒத்தையா மிகப்பெரிய சம்பவம் பண்ணியிருக்காருங்க பங்களாதேஷ்க்கு எதிராக. ஓகே, என்ன ப்ரோ சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீலங்கா தொடர் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருச்சு. நமக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ். ஓகேவா, இந்த நெகட்டிவை இந்த ஒரு மேட்ச்ல மிகப்பெரிய பாசிட்டிவ் பண்ணியிருக்காருங்க நட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்தியா பங்களாதேஷ் சீரீஸ் இருக்குங்க. 2 டெஸ்ட் ஃபைட் பண்றாங்க அண்ட் 3 T20 fight பண்றாங்க. இந்த T20 warm up match வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த வார்ம் அப் மேட்ச்ல தான் ஒரு மிகப்பெரிய வாத்தி ரைடு சம்பவம் பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம். பங்களாதேஷ் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்க. அதாவது T20 ஃபார்மேட்ல ஒரு மேட்ச்ல இதுவரை சவுதி எடுத்துக்கோங்க, ஆழச்சிறந்த பவுலர்கள் எடுத்துக்கோங்க, சாஹின் அஃப்ரிடி அண்ட் பும்ரா, இவங்க அனைவருமே வந்துட்டு ஒரு 15, 13 ரன்னு, ஏன் 7 ரன் கொடுத்தலாம் 6 விக்கெட் எடுத்திருக்காங்க. இதுதாங்க மிகப்பெரிய ஹையஸ்ட். ஒரு மேட்ச்ல ஒவ்வொரு பவுலருமே அதிகமாக விக்கெட் எடுத்த T20 ஃபார்மேட்ல 6 விக்கெட் தான். பட் இவங்க எல்லாரையுமே ஓவர்டேக் பண்ணியிருக்காரு நம்ம தமிழ் நட்டு. ஒரே மேட்ச்லங்க ஏறத்தாழ 6 ரன் கொடுத்து 8 விக்கெட் எடுத்திருக்காரு. 2 ஓவர் மெய்டருங்க, மீதி இருக்கிற 2 ஓவர்லாம் தான் அந்த குறைந்த ரன் கொடுத்து 8 விக்கெட். முதன் முறையா T20 international cricket போட்டியில் ஒரே மேட்ச்ல 8 விக்கெட் எடுத்து cricket உலகை இவர் பக்கம் திருப்பியிருக்காரு என்றே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய உலக சாதனை பதிவு பண்ணியிருக்காருங்க. திரு திருன்னு பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். ஏன் சாகிப் அல் ஹசன்லாம் கோவத்துல அந்த ஸ்டெம்பையே உடைக்க போயிட்டார் என்றே சொல்லாங்க. நீங்க பிக்சர்ல கூட பார்த்திருப்பீங்க தம்ப்நெயில்ல. டெஃபினட்டா இனிமே இவர் 20 ஓவர் ஃபார்மேட்ல பயணிப்பார் என்றும் பிசிசிஐ இடமிருந்தே ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஏன்னா பும்ரா இல்லைன்னா இந்திய டீம் ஒன்றும் இல்லைன்னு இலங்கை டீமுக்கு எதிராகவே தெரிஞ்சு போச்சுங்க அந்த ரிசல்ட். அதனால தான் பும்ரா மாதிரி ஒரு பவுலரை கொண்டு வரேன்னு நட்டுவை வந்துட்டு மேம்படுத்தியிருக்காங்க. இந்த சீரீஸ் முன்கூட்டியே கொண்டு போயிருக்காங்க. பட் கொலநாசம் பண்ணிவிட்டு பிசிசிஐ மட்டுமல்லாமல் பங்களாதேஷ் ஒட்டுமொத்த இந்திய பிளேயர்கள் cricket உலகையே ஸ்தம்பிக்க வைத்துள்ளார் என்றே சொல்லலாம். நம்ம தமிழனோட பெர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு தமிழர்களுக்கும் ஒரு கூஸ் பம் மூமெண்ட் என்றே சொல்லாங்க. இனிமே வந்துட்டு நீங்க ஒரி பண்ணிக்கிறாதீங்க. டெஃபினட்டா நம்ம நட்டு இனி வரும் இந்தியா சீரீஸ்ல T20 ஃபார்மேட்ல டெஃபினட்டா ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நினைச்சு பாருங்களேன், நட்டுவே 8 விக்கெட் எடுக்கும்போது பங்களாதேஷ் வந்துட்டு 38 ரன்ல வந்துட்டு ஆல் அவுட்டுங்க 20 ஓவர்ல. ஈஸியா பாத்தீங்கன்னா இந்தியா ஒரு விக்கெட் மட்டும் பெற்றிருந்தாங்க. 9 விக்கெட் வித்தியாசத்தில் சேஸ் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.